எந்த தொழில் எடுக்கிறது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல, ஒன்றுமே புரியலை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் பண்ணாங்களா நம்ம என்னென்ன செய்யணும், அதை எப்படி செய்யணும், கரெக்டாக கோல் அடித்து சூப்பராக வின் பண்ணிடுவாங்கம்மா. இப்போ பரணி எடுத்துக்கிட்டிங்கனாலே முக்கோணம் தான். ஸோ முக்கோணம் இன்னொன்று இருளிலிருந்து வெளிச்சம் வர்றது தான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விளக்கு அழகாக நம்ம விளக்கேற்றினாலே நமக்கு என்னென்னா இந்த பரணி அந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். கிருத்திகை எடுத்துக்கிட்டாலே வால், இன்னொன்று மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தேங்காயில் அந்த மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தினசரி தேங்காய் பார்க்கிறது. மிருகஸ்ரீடம், இதோட விஷயங்கள் என்ன, மான் தான். ஸோ நிறைய மான்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உணவு கொடுக்கலாம், மான் டாலராக போட்டுக்கலாம். அப்படின்னா சந்திரன், இதோடைய அதிதேவதையாக வரக்கூடியவர் சந்திரன். ஸோ நிலாவை இந்த மூன்றாம் பிறை பார்க்கிறது.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அது 27 நட்சத்திரங்கள்ல பறந்து விரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல லக்ன புள்ளிகள் இருக்கும். அதை எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அதை எப்படி நம்ம வாழ்வியல் பரிகாரம் மூலமாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் ஸ்ரீ குரு ஆதித்யன் என்கிற கிருத்திக் ரோஷன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
அம்மா வணக்கம்.
27 நட்சத்திரங்கள்ல தான் லக்ன புள்ளி நிற்கும். அதுக்குள்ளதான் பார்க்குற எல்லா நேர்களும் இருப்பாங்க. அந்த 27 நட்சத்திரங்களுக்கான லக்ன புள்ளியை ஒரு வாழ்வியல் முறையில், அதை பரிகாரம்னு சொல்றதை விட நம்ம வாழ்வியல் முறையில் செய்யும் பொழுது நம்மளுடைய மூளை அதனால செயல்பட்டு அது
ஜெயிக்கிறதுக்கான வழிகள் என்ன பண்ணலாம்?
அஸ்வினிலேருந்து நம்ம துவங்கிக்கலாம்.
ஓகேம்மா. இப்போ லக்ன புள்ளி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ லக்னம் எந்த அளவுக்கு நமக்கு நிறைய ரோல் நம்ம லைஃப்பில் எடுக்குதோ அதே மாதிரி லக்ன புள்ளியும் நிறைய ரோல் எடுக்குது. இப்போ இந்த லக்ன புள்ளி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை லக்னத்துக்கு நேராக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு நட்சத்திரம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதுதான் உங்கள் லக்ன புள்ளி நின்றக்கூடிய நட்சத்திரம். இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுளில் போட்டாலே உங்கள் லக்ன புள்ளி எங்கே அப்படிங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை காட்டிடும். ஸோ அது மூலியமாக உங்கள் லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த லக்ன புள்ளி நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள் கொடுக்குது அப்படின்னா நம்மளுடைய மூளைத்திறனை அதிகரிக்கக்கூடியதுமா, குறிப்பாக சூரியனை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. ஏன் அப்படின்னா சூரியன் இருந்து தான் மிச்ச 8 கிரகங்களும் அதனுடைய ஆற்றலை பெறுகிறது. அப்போ அதனால தான் சூரியனை ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அப்போ இந்த சூரியனை நம்ம டைரெக்டாக நம்ம டச் பண்ணும் பொழுது மிச்சம் இருக்க 8 கிரகங்களும் நமக்கு என்னன்னா வசப்படும். அப்போ இந்த சூரியனை ஆக்டிவேட் பண்ணிட்டாலே நமக்கு நம்மளுடைய சுயமுயற்சி, அதே மாதிரி மூளைத்திறன், நிறைய புது புது ஐடியாக்கள் கிடைக்கும். சூரியன் அப்படின்னா இப்போ சூரியனார் கோவிலில் சூரியன் வந்து 2 தாமரைகள் கையில் வச்சிருப்பார். அவருடைய கான்செப்ட் என்னன்னா தாமரை அப்படின்னா பத்மம், அது என்னன்னா நம்மளுடைய அறிவை மலரக்கூடியது. அப்போ சூரியன் அப்படின்னாலே நம்முடைய அறிவுத்திறனை மேம்படுத்தக்கூடியது, நம்ம அறிவை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் சூரியன் கொடுப்பார். நிறைய ஐடியாஸ் தோற்றுவிக்கக்கூடியது, அதுதான் அவர் கையில தாமரையாக வீற்றிருக்கிறது. அப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாலே நம்ம மைண்டில் நிறைய ஐடியாஸ் வரும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம எந்த தொழில் எடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு இப்போ நினைப்பாங்க, நம்ம எந்த தொழில் எடுக்கிறது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல, ஒன்றுமே புரியலை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் பண்ணாங்களா நம்ம என்னென்ன செய்யணும், அதை எப்படி செய்யணும், கரெக்டாக கோல் அடித்து சூப்பராக வின் பண்ணிடுவாங்கம்மா. அதுதான் இந்த லக்ன புள்ளியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம். ஸோ எல்லாருமே இந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் வின் பண்ணுவீங்க. குறிப்பாக சூரியனை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம் தான் லக்ன புள்ளி.
கண்டிப்பா.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரம். இப்போ எனக்கு அஸ்வினியில தான் லக்ன புள்ளி நிற்கிது அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி சூரியனை பார்த்தாலே அவங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். சூரிய நமஸ்காரம், சூரிய காயத்ரி மந்திரம். அப்படி இல்லைன்னா குதிரை கூட நிறைய பழகணுமா. இப்போ குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை நான் குதிரை எங்கே போய் தேடுது அப்படின்னா அழகாக நீங்கள் பீச், மெரினா பீச்சுக்கெலாம் போனீங்கன்னா அதில் குதிரை சவாரி இருக்கும். ஸோ நீங்கள் அதில் குதிரையில் ஒரு ரைட் போனீங்கனாலே உங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி விநாயகரை பார்க்கறது லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். யானையை பார்க்கறது, இந்த அஸ்வினியில் நமக்கு லக்ன புள்ளி நிற்கிதுன்னா யானையை பார்க்கறது, குதிரையை பார்க்கறது, சூரியனை பார்க்கறது, இதன் மூலியமாகவே உங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி. இதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம்?
இப்போ பரணி எடுத்துக்கிட்டிங்கனாலே முக்கோணம் தான். ஸோ முக்கோணம் இன்னொன்று இருளிலிருந்து வெளிச்சம் வர்றது தான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விளக்கு அழகாக நம்ம விளக்கியத்தினாலே நமக்கு என்னென்னா இந்த பரணி அந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கோணம், இப்போ காலையில் எழுந்திரிச்சு உங்கள் அடுப்பில் ஒரு பால் வச்சாலே இது பரணி தான். ஏன்னா அந்த முக்கோண குறியீடு என்ன ஆகும் அப்படின்னா இந்த பரணி ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. ஸோ முக்கோண கீ செயின் வச்சுக்கலாம். அதே மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாட விளக்கு இருக்கும், அதுவுமே இந்த பரணி நட்சத்திரத்தை நமக்கு ஆக்டிவேட் பண்ணக்கூடியது தான். இப்போ இதுதான். இப்போ முக்கோண விஷயங்கள் நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம். ஒரு கீ செயினாக போட்டுக்கலாம். இல்லை நம்ம டேபிளில் வந்து இந்த முக்கோண குறியீடை ஒரு பிரமிட் மாதிரி அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பரணியோட லக்ன குறியீடை.
ஓகே, நிறைய பேர் பார்த்தோம்னா கையில பச்சை குத்திருப்பாங்க, டேட்டூ அல்லது பச்சை எப்படி வேணா சொல்லலாம். அதுவும் ஒரு விதமான ஆக்டிவேஷன் அப்படிங்கிறாங்க, பண்ணலாமா?
கண்டிப்பாம்மா. இந்த லக்ன குறியீடு அப்படிங்கிறத பொதுவாக இந்த நட்சத்திர குறியீடு, லக்ன குறியீடு இது எதுவுமே நம்ம டேட்டுவாக போடக்கூடாது. எப்பயுமே டேட்டு போடுறது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய விஷயங்களை சிறப்பாக அமையாது. ஒரு கீ செயினாவோ இல்லை நம்ம மொபைலில் ஒரு வால்பேப்பராவோ கூட வச்சுக்கலாமே தவிர இதை டேட்டுவாக பயன்படுத்தக்கூடாது. இந்த குறியீடுகள் நம்ம கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்ம உடலோடு இருக்கலாம். இன்னொன்று இந்த லக்ன குறியீடை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரிங்காகவும் போட்டு நம்ம ஃபிங்கர்ஸில் போட்டுக்கலாமே தவிர டேட்டுவாக போட வேண்டாம். இப்போ ரிங், டாலர் இது நம்ம பாடியில் இருக்கும் பொழுது நம்மளுடைய மூளைத்திறன் அதிகரிக்கும். ஸோ என்ன அப்படின்னா நம்மளுடைய மூளை இயக்கக்கூடியதாக லக்ன புள்ளி.
ஓகே,
அப்போ நம்ம இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய சூரிய காரகத்துவம் விருத்தியாகும். இப்போ சூரியன் அப்படின்னாலே வெற்றி தான். ஸோ நம்ம இதை வந்து டாலராகவோ ரிங்காவோ மேக் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்.
நிச்சயமா ஏதாவது ஒரு ஜுவல்லரியாக வந்து அதை மாற்றி நம்ம உடம்போட டெய்லி நம்ம கண் பார்வையில் இருக்கணும். அது நம்ம உபயோகத்தில் இருக்கும்பொழுது இன்னும் ஃபாஸ்ட் ஆக்டிவேஷன்.
ஃபாஸ்ட்டாக அதை ஆக்டிவேட்.
அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம்.
கிருத்திகை எடுத்துக்கிட்டாலே வாள், இன்னொன்று மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தேங்காயில் அந்த மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தினசரி தேங்காய் பார்க்கிறது, இல்லை வால் குறியீடு, இந்த அரசன் வச்சிருப்பாங்களே ரெண்டு வால், அந்த வால் குறியீடை பார்த்தாலுமே இவங்களுக்கு என்னன்னா இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம்.
இப்போ ரோஹிணி எடுத்துக்கிட்டாலே தேர் குறியீடு. ஸோ தேரை பார்க்கறது, இல்லை கோவில்களை நிறைய தேர் இழுக்கக்கூடிய விஷயங்கள்ல அவங்க தேர் இழுத்தாங்கனாலும் அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். இல்லை தினசரி தேர் குறியீடை பார்க்கறது. அதே மாதிரி இந்த பகவத்கீதையோட ஸ்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுவார். அந்த தேர் குறியீடு இது எல்லாமே அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அதனால தான் கிருஷ்ணர் அதிகமாக தேரில் உட்காந்து பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ரோஹிணி அதோடைய விஷயங்கள் தான்.
பொதுவாக வந்து பார்த்தோம்னா, ஏன்னா நேயர்களுக்கு இன்னும் நல்லா புரியணும்னா, இந்த லக்னத்தை நான் ஏன் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எனக்கு சந்திரனை ஆக்டிவேட் பண்ணு நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து மற்ற நட்சத்திரங்கள் எந்த கிரகங்களில் உட்காந்துருக்கோ அதை ஆக்டிவேட் பண்ணுங்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் ஏன் லக்னத்தை முதல்ல ஆக்டிவேட் பண்ணணும்?
ஏன்னா லக்னம் இப்போ நம்ம பாடியிலமா ரொம்ப மெயினான விஷயம் என்னென்னா பிரெயின் தான். இப்போ எல்லா விஷயமும் இருந்து மூளை இல்லாமல் இருந்தால் எதை செயல்படுத்துவீங்க? ஸோ மெயின் நம்ம யோசிக்கிறது, நம்ம திங்க் பண்ணுறது. இன்னைக்கு மூளை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்ம வந்து ஆக்டிவேட் ஆக முடியும். கோமா ஸ்டேஜ் போயிட்டோம்னா ஸோ நம்ம எதையுமே ஆக்டிவேட் பண்ண முடியாதா? அப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா நமக்கு மூளை தான். அதை இயக்கக்கூடியதான் இந்த லக்ன புள்ளி, சூரியன் கான்செப்ட். ஸோ சூரியனை எந்த அளவுக்கு இயக்குறோமோ அது நமக்கு நிறைய நம்ம ஒவ்வொரு லெவல்லேருந்து நம்ம மேலே கொண்டு போயிட்டே இருக்கும் இந்த சூரிய கான்செப்ட். ஸோ இந்த மூளை இயக்குறது தான் லக்ன புள்ளியோட விஷயம். ஸோ இதை ஆக்டிவேட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு மற்ற இது எல்லாமே கிடைச்சிடும்.
அருமை. அடுத்ததாக மிருகசீரிட நட்சத்திரம்.
மிருகஸ்ரீடம் இதோட விஷயங்கள் என்ன, மான் தான். ஸோ நிறைய மான்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உணவு கொடுக்கலாம், மான் டாலராக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்திரன், இதோடைய அதிதேவதையாக வரக்கூடியவர் சந்திரன். ஸோ நிலாவை இந்த மூன்றாம் பேரை பார்க்கிறது. அதே மாதிரி உணவு, வெள்ளை நிற பொருட்கள் இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றது, வெள்ளை நிற பூக்கள், இது எல்லாமே இந்த மிருகசீட நட்சத்திரத்தை இயக்கக்கூடியது. போதுமான அளவு வெள்ளை நிற பூக்கள், அதே மாதிரி மான், இந்த மானுக்கு நிறைய உணவு கொடுத்துட்டே வர்றது, அதே மாதிரி மானை பார்க்கறது, இல்லை மான் ஸ்டில்ல வீட்டில் வச்சுக்கிறது,
சில பேர் மான் கொம்பு, மான் தலையை வச்சிருப்பாங்க.
அது எல்லாமே வந்து மான் கொம்பு வச்சுக்கிறது, அதுவுமே ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மிருகசீட லக்னத்தை இயக்கிறதுக்கு.
ஓகே, அடுத்ததாக திருவாதிரை.
இப்போ திருவாதிரை நட்சத்திரம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித தலை, மண்டை ஓடு, இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது. இவங்க வந்து ருத்ராட்சம் இருக்குங்களா, அதை கோல்டு கேப் போட்டு பூஜை அறையில் வச்சுக்கிறது, இல்லை அவங்க டேபிளில் வச்சுக்கிறது. அதே மாதிரி மொபைல் வால்பேப்பர்லையும் இதை வச்சு பார்த்துக்கலாம். நடராஜருடைய ஃபோட்டோவும் இவங்க பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். லக்ன புள்ளின்னா எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்?
புனர்பூசம் அப்படின்னாலே வில்லம்பு தான். ஸோ வில்லம்பு என்ன பண்ணிக்கலாம்னா உங்க டேபிளில் வச்சுக்கலாம். இல்லை ராமர் அடிக்கடி பார்த்தாலும் வில்லம்பு ஆக்டிவேட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் இந்த வில்லம்பு கேமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். தினசரி இந்த வில்லம்பு இருக்கும் இல்லையா, அதை ஒரு கேமாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நிறைய கான்சன்ட்ரேஷன் பவர் அதில் அவங்களுக்கு அதிகமாக கூடும். ஸோ இந்த வில்லம்பை கேமாக அவங்க யூஸ் பண்ணும் பொழுதும் அவங்களுக்கு இது ஆக்டிவேட் ஆகுமா.
அடுத்ததாக பூச நட்சத்திரம்.
பூசம் எடுத்துக்கிட்டீங்கனாலே வலம்புரி சங்கு, அதே மாதிரி என்ன பசுவின் பால்மடின்னு சொல்லுவாங்க. ஸோ தினசரி பசுவுக்கு 2 வாழைப்பழம் கொடுத்துட்டு வந்து அந்த பால்மடி அவங்க தொட்டு வணங்கினாலே, தொட்டு வணங்கணும் இல்லை, அதை தினசரி பார்த்து வந்தாலே அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அல்லது சுரக்காய் குடுவை, சுரக்காய் குடுவை அவங்க தினசரி பார்த்துட்டு வந்தாலும் அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா இந்த டாக்டர்ஸ் எல்லாமே 2 நாகங்கள் இருக்குங்களா, டிஎன்ஏ ஷேப். ஸோ டிஎன்ஏவும் பார்த்து வரலாம். இல்லை இந்த 2 சர்ப்பம் பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய விஷயமும் பார்க்கலாம். இல்லை நம்ம கோவிலுக்கு போகும்போது அரச மரத்தடியில் விநாயகர் பக்கத்தில் இது நிறைய இருக்கும். இதை பார்த்துட்டு வந்தாலே அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
ஸோ அந்த டிஎன்ஏ சிம்பிளாக அவங்க வந்து ஏதாவது பெண்டன்ட்டா ஜுவல்லரியாகவும்.
தாராளமாக போட்டுக்கலாம், தாராளமாக டிஎன்ஏ குறியீட்டை போட்டுக்கலாம்.
அடுத்ததாக மக நட்சத்திரம்.
இப்போ அடுத்து மகம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பல்லக்கு குறியீடு. இப்போ என்னன்னா இவங்க வந்து இந்த பொந்து மாதிரி இருக்க இடத்துக்கு போனாலே இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த வள்ளி குகை, பிள்ளையார்பட்டி குகை, இந்த குகைக்கும் மகத்துக்கும் நிறைய ஆக்டிவேஷன் இருக்குது. இப்போ மகம் அப்படின்னா ஜெகமாலும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. இன்னொன்று இது சிம்மத்தில் இருக்குது. சிம்மம் அப்படின்னா சூரியன், சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மத்தோட குறியீடே சிங்கம். சிங்கம் எங்கே இருக்கும் அப்படின்னா ஒரு உயர்ந்த இடத்துல குகையில தான் இருக்கும். ஸோ இவங்க அதிகமாக இந்த குகை கான்செப்டுக்குள்ளே இவங்க போய் பார்க்கும் பொழுது அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க அந்த இடத்துல போய் யோசிக்கும் பொழுது இவங்களுக்கு ஐடியாஸ் நிறைய தோன்றும். ஸோ இந்த குகை சார்ந்து இருக்கக்கூடியது அதை ஒரு ஆலயமாக எடுத்துக்கிட்டா பிள்ளையார்பட்டி ஆலயம், வள்ளி குகை, அதே மாதிரி திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு குகை ஆலயம் இருக்கும். ஸோ அங்கெல்லாம் போகும்பொழுது உங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பல்லக்கு, பல்லக்கு அப்படின்னா திருமண விஷயங்கள்ல பெண்களை அழைத்து வரக்கூடிய விஷயம். இன்னொன்று பள்ளியறை பூஜையில் தினசரி சிவனை பல்லக்கில் தான் அழைச்சிட்டு வருவாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இன்னொன்று கைத்தடியும் இதோடைய விஷயம் தான். ஸோ இந்த கைத்தடி நம்ம பார்த்துட்டு வந்தாலும் இவங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த கைத்தடி யார் வச்சிருக்காருன்னா பழனி முருகன், அவர் தான் தண்டம் வச்சிருப்பார். ஸோ அது வச்சிருக்கிறதும் அதை பார்க்கிறதும் உங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
ஸோ வீட்டில் அந்த கைத்தடி வச்சுருப்பாங்களே, அதையும் வந்து ஒரு வாழ்வியல் பரிகாரம் வீட்டில் வாங்கி வச்சு.
அதை வந்து வரவேற்பறையில் செங்கோல் வச்சிருப்பாங்க. செங்கோல் மாதிரி இருக்கிறதுமே இதோடைய கான்செப்ட் தான் வரும். நம்ம குறிப்பாக என்னன்னா இந்த மாதிரி விஷயங்களை முருகனை பார்த்தாலுமே இது ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த பழனி முருகன் தண்டம் வச்சிருப்பார், அதை பார்க்கிறதே உங்களுக்கு இதனுடைய குறியீடு ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொந்துல எலி இருக்குங்க இல்லையா, இது எல்லாமே மகத்தோட கான்செப்ட் தான். ஸோ அதை பார்த்துட்டு வந்தாலும் இங்கே என்னன்னா இது ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்த பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். இதற்கான லக்ன புள்ளி ஒருத்தருக்கு இருக்குன்னா எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், இதற்கான கிரகம் என்ன?
இப்போ பூரம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய நட்சத்திரம். குறிப்பாக சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி. ஸோ ஆண்டாளுடைய வடிவமே பூரத்துடைய விஷயம்தான். ஸோ ஆண்டாளுடைய வடிவம், அதே மாதிரி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளோட வடிவம், இதுவுமே முழுக்க பூர நட்சத்திரத்துடைய விஷயம்தான். ஸோ லக்ன புள்ளி பூரமாக இருக்கிறவங்க ஒன்று ஆண்டாள் அல்லது பார்வதி, இவங்களை வந்து நிறைய பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த ஆக்டிவேட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் கட்டில் கால். ஸோ இந்த கட்டில் காலை நம்ம தினசரி கட்டிலில் தூங்கினாலே உங்களுக்கு அந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட்டட். ஆர் அதை நம்ம வால்பேப்பரில் வச்சு பார்த்துக்கிட்டாலும் இந்த பூரம் வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்.
இந்த கட்டிலுடைய 4 கால் இருக்க அந்த ஃபோட்டோ சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த ஃபோட்டோஸ் அது வந்து பூரத்தை இயக்கக்கூடியது. அப்படி இல்லைன்னா ஆண்டாள், அது இல்லைன்னா நம்ம பார்வதி தேவி.
அருமை. அடுத்த உத்தர நட்சத்திரம்.
ஸோ உத்தர நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தீங்கனாலே சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ இது சூரிய ஆற்றலை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம். ஸோ இவங்க என்ன பண்ணிங்கன்னா கட்டில் கால், இவங்க உத்தரத்துக்கு கட்டில் கால் தான் வரும். ஸோ இவங்க அதை பார்த்துட்டு வந்தாலுமே இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். ஸோ கட்டில் இவங்க தூங்கி எந்திரிக்கிறது, இல்லைன்னா அதை வால்பேப்பராக வச்சுக்கிறது, இதை பயன்படுத்தினாலும் இவங்களுக்கு உத்தரம் அந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
ஓகே, அடுத்தது ஹஸ்தம்.
ஹஸ்தம், ஹஸ்தம் அப்படின்னாலே கைகள் தான். இன்னொன்று காயத்ரி தேவி, கணபதி. ஸோ இவங்க எல்லாத்தையுமே நம்ம காயத்ரி தேவி, கணபதி, சூரியன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாலும் நமக்கு ஹஸ்தம் ஆக்டிவேட் ஆகும். அது தினசரி அவங்க கைகளை பார்த்தாலே அவங்களுக்கு ஹஸ்தம் ஆக்டிவேட்டட். ஸோ வெறும் கைகளாக பார்க்கக்கூடாது, மருதாணி வைத்து கைகள் பார்க்கறது ரொம்ப நல்லது.
அதனால தினசரி கைகள் பார்த்தாலே இவங்களுடைய இது வந்து ஆக்டிவேட் ஆகும். அல்லது என்ன பண்ணிக்கலாம்னா காயத்ரி தேவி சூரியனுடைய முழு அம்சம், அஸ்தத்துடைய கான்செப்ட். ஸோ அவங்கள பார்த்தாலும் இவங்களுக்கு அந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
ஸோ இவங்க கையும் பார்க்கலாம். டெய்லி அந்த கோவிலில் பெருமாளுடைய கைகள்லாம் இருக்கும்.
கைகளும் பார்க்கலாம். ஆமாம், பெருமாளுடைய கைகள் ரொம்ப அஸ்தத்துக்கு உச்ச புதனை குறிக்கக்கூடியது. ஏன்னா அஸ்தத்துல புதன் உச்சம். ஸோ அதை பார்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள். வால்பேப்பரில் பெருமாளுடைய கை அந்த அபயஹஸ்தம் இருக்குங்களா, திருப்பதி பெருமாள் கை இன்னும் பெஸ்ட்டு. ஸோ அந்த இதை பார்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இந்த அஸ்தம் ஆக்டிவேட் ஆகும்.
அதை குறியீடாக நம்ம வந்து மொபைல்லையோ இல்லை வீட்லேயோ கண் பார்வைப்படுற இடத்துல.
மொபைலில் வச்சுக்கலாம், வீட்டில் வந்து அதை வச்சுக்கலாம். இப்போ கல் பதித்து அந்த பெருமாளுடைய கை மட்டும் திருப்பதிகளை நிறைய விற்கும் அந்த கல் பதித்து.
ஆமாம்,
ஸோ அதை வந்து அவங்க டேபிள்லையோ இல்லை வேலை பார்க்குற இடத்துல அந்த பெருமாள் கை வைக்கும் பொழுது உங்களுக்கு சூப்பராக லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகி நல்ல மணி அட்ராக்ஷனும் அது கிடைக்கும். இது ஒரு மணி அட்ராக்ஷன் டிப்ஸுமே, அது எல்லாருமே இதை வச்சுக்கலாம். பெருமாளுடைய கை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இந்த ஜெயினிசம் இருக்காங்களே அவங்க வந்து நிறைய அவங்க வீட்டுக்கு முன்னாடியே இந்த ஸ்வஸ்திக்கும் இந்த கை குறியீடு நிறைய வச்சுருப்பாங்க. இது என்னன்னா எதிரி தொல்லைகளை நீங்கி கடன், நோய், எதிரி இந்த ஆறாம் பாவத்தை டீஆக்டிவேட் பண்ணி நிறைய மணி அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது இந்த கையும் ஸ்வஸ்திக்கும். ஸோ ஸ்வஸ்திக்குமே நமக்கு இந்த அஸ்தத்தை இயக்கக்கூடியதான். ஸோ ஸ்வஸ்திக் சிம்பிள், அதே மாதிரி இந்த கை குறியீடு. இதை இவங்க தினசரி பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட்டட். இதை இவங்க மட்டும் பயன்படுத்தலாம் இல்லை, எல்லாரும் பயன்படுத்தினாலுமே அவங்களுக்கு ஆறாம் பாவம் டீஆக்டிவேட் ஆகும்.
அருமை. அடுத்ததாக சித்திரை.
சித்திரை எடுத்துக்கிட்டிங்கனாலே முத்து. ஸோ புலியின் கண் முத்து. ஸோ இவங்க முத்து அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது, முத்தை பார்க்கறது நல்லது. அதே மாதிரி இந்த முத்து இருக்குங்க இல்லையா, அது வந்து சிப்பிக்குள் முத்து இருக்கும் பாருங்க, அந்த ஒரு பொம்மையை வந்து இவங்க என்ன பண்ணிக்கலாம்னா அவங்களுடைய டேபிளில் வச்சுக்கிட்டாலும் இன்னும் நல்லாவே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்.
நிச்சயமா அந்த சிப்பி திறந்து அதுக்குள்ள ஒரு முத்து இருக்கிற மாதிரி.
முத்து இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு என்னன்னா இந்த சித்திரை லக்ன புள்ளிக்காரர்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா தீப ஜோதி தான். ஸோ இந்த தீப ஜோதியை இவங்க என்ன பண்ணிக்கலாம்னா மொபைல்ல இருந்து வால்பேப்பராக வச்சுக்கலாம். இல்லை அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு விளக்கு, அந்த அகல் விளக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தீப ஜோதியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். நிறைய விளக்குகள் ஏற்றினாலும் உங்களுக்கு இது ஆக்டிவேட் ஆகும்.
சுவாதிக்கு அடுத்ததாக விசாக நட்சத்திரம்.
விசாகம் குருவுடைய நட்சத்திரம். ஸோ இதில் லக்ன புள்ளியாக கொண்டவங்க என்ன பண்ணால் குயவன் சக்கரம். ஸோ இந்த குயவன் சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு குயவன் வந்து பானை செய்வாங்க இல்லையா, பானைக்குரிய குயவன் சக்கரம்.
பானை பண்ற அந்த சக்கரம்.
ஸோ அதை வந்து இவங்க வால்பேப்பராவோ இல்லை அந்த குயவன் சக்கரத்தையே ஒரு டாயாக செஞ்சு வச்சுக்கலாம். அல்லது அந்த குயவன் சக்கரத்தை வந்து ஒரு நம்ம ரிங்காவுமே என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம கைகளில் அணிஞ்சிக்கலாம். குயவன் சக்கரம், மாயிலை தோரணம், இது எல்லாமே விசாகத்துக்குரிய விஷயம் தான். ஸோ இந்த மாவிலை தோரணம் கட்டுறதே விசாகத்துடைய ஒரு விஷயம். அதே மாதிரி இவங்க இந்த குயவன் சக்கரத்தை வால்பேப்பரில் வச்சு தினசரி பார்த்துட்டு வரலாம். இல்லை அவங்களுடைய வீடியோ, இப்போ இந்த பானை செய்கிறாங்களே அந்த வீடியோ இவங்க மொபைலில் பார்த்தாலுமே உங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்ததாக அனுஷம்.
அனுஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தாமரை குடை. ஸோ இந்த கொடை இவங்க அனுஷ லக்ன புள்ளி கொண்டவர்கள் குடை எப்பயுமே எங்கே போனாலும் கொடையை தான் கையில் எடுத்துகிட்டு போனாலே அவங்களுக்கு அது எல்லா விஷயமுமே வெற்றி தான். ஸோ இவங்க எப்பயுமே கொடையை வந்து கையில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
வெயிலோ மழையோ கொடை கையில வைக்கிறது நல்லது.
ஆமாம், எப்பயுமே அவங்களுடைய பேக்ல ஒரு கொடை இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கான்செப்ட். அது நீங்கள் கொடை கொண்டு போயிட்டு பாருங்க, அந்த விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் அனுஷத்துக்கு.
அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம்.
கேட்டைன்னு எடுத்துக்கிட்டாலே குண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ன வஜ்ராயுதம், வஜ்ரவேல் இது எல்லாமே கேட்டையோட விஷயம். ஸோ நம்ம இந்திரனோட பிக்சர் இருக்குங்களா, ஆக்சுவலாக இந்திரன் என்னன்னா ஒரு உச்சபட்ச மில்லியனர் பில்லியனருடைய ஒரு கான்செப்ட் தான் இந்திரனோட கான்செப்ட். ஸோ மொபைலில் இந்திரனோட விஷயத்தை வச்சுக்கலாம். அதே மாதிரி இல்லை அப்படின்னா இந்த வஜ்ரவேல், வஜ்ராயுதம், இந்த முருகன் கிட்ட இருக்கக்கூடிய வஜ்ரவேல் இருக்கும். ஸோ அதை இவங்க பார்த்துட்டு வந்தாலும் ஈட்டி, வஜ்ரவேல் அல்லது என்னன்னா இந்த இந்திரன், இந்த கான்செப்ட் இவங்க தினசரி பார்த்தாலும் இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்தது மூலம்.
மூலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலம் வந்து கேதுடைய நட்சத்திரம். அதனுடைய குறியீடு என்னன்னா வீணை தான். ஸோ இந்த வீணையோட இசை கேட்கிறது, வீணையை வந்து நம்ம கற்றுக்கிட்டாலும் ரொம்ப பெஸ்ட். அந்த லக்ன புள்ளிக்காரர்கள் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இவங்க ஆஞ்சநேயர் valipadu, அது இவங்களுக்கு நிறைய இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். இந்த வீணையோட தினசரி இவங்க பார்த்துட்டு வர்றது வால்பேப்பராகவோ இல்லை பொம்மையாக செஞ்சு அவங்களுக்கு கவுண்டர் டேபிளில் வச்சுக்கலாம். இவங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
பூராட நட்சத்திரம்.
பூராடம் லக்ன புள்ளியாக வருது அப்படின்னா பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். ஸோ இவங்களுக்கு கட்டில் கால், கட்டில் மெத்தை இதுதான். ஸோ இந்த மெத்தையில் இவங்க தூங்குறது இவங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பூராட நட்சத்திரர்கள் மகாலட்சுமி valipadu எடுத்துக்கிறது இவங்களுக்கு நிறைய இந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்.
உத்திராடம் நட்சத்திரம்.
இப்போ யானை தந்தம் தான் உத்திராடத்துக்குரியது. ஸோ இதை விநாயகரும் எடுத்துக்கலாம், இல்லது யானையும் எடுத்துக்கலாம். இதை பார்த்தாலும் நமக்கு அந்த யானை தந்தம் நன்றாக தெரியும். ஸோ இந்த யானை தந்தத்தை ஆர்டிஃபிஷியலாக இப்போ விற்கிறாங்க. ஒரிஜினல் யானை தந்தம் இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக இருக்குங்க இல்லையா, அந்த யானை தந்தத்தையுமே இவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா தினசரி பார்க்கும் பொழுது இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்த திருவோண நட்சத்திரம்.
இப்போ திருவோணம் அப்படிங்கிறது என்னன்னா 3 பாதச்சுவடுகள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம அரிசி மாவால் 3 பாதச்சுவடு வைப்போம். ஸோ அது மாதிரி பண்ணிக்கிறது அவங்களுக்கு நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கும். அதே மாதிரி என்னென்னா அதை வந்து அவங்க வால்பேப்பராகவோ அல்லது அவங்களுடைய டேபிளில் இந்த 3 பாதச்சுவடுகள் அதை வந்து வச்சுக்கும் பொழுது நல்ல இவங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். இந்த உலகளந்த பெருமாளை பார்த்தாலும் இவங்களுக்கு லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
அதாவது அந்த பாதத்தை தூக்கி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமாம், உலகளந்த பெருமாள் இருக்கார் இல்லையா, அவருடைய
நிறைய பேர் இந்த ராமர் பாதம்னு வீட்டில் வச்சிருப்பாங்க. அதுவும் வந்து இதுக்கான ஆக்டிவேஷன்.
அதுவும் வச்சுக்கலாம். ஆனால் திருவோணம் குறிப்பாக இந்த 3 பாதச்சுவடுகள், அது 3 இருக்கணும். பாதச்சுவடுகள் 3 இருக்கணும்.
3 இருக்கு, அதுதான் வந்து லாஜிக்.
3 கான்செப்ட்.
அடுத்ததாக அவிட்டம்.
அவிட்டம், அவிட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிருதங்கம். மிருதங்கத்தை அடிக்கடி அவங்க அதனுடைய இசை, அந்த மிருதங்கம் இதை பார்த்துட்டு வந்தாலே அவங்களுடைய லக்ன புள்ளி கண்டிப்பாக என்ன ஆகும்னா ஆக்டிவேட் ஆகும். பொம்மையெல்லாம் மிருதங்கம் விநாயகர் வாசிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை பொம்மை மிருதங்கம், அந்த மாதிரி பொம்மையெல்லாம் அவங்க டேபிள் வச்சுக்கிட்டாலும் அது நல்ல அவங்களுடைய லக்ன புள்ளியை ஆக்டிவேட் பண்ணும்.
அடுத்ததாக சதய நட்சத்திரம்.
சதயம் எடுத்துக்கிட்டிங்கனாலே பூங்கொத்து தான். பூங்கொத்து இப்போ அவங்களோட டேபிளில் ஒரு ஃப்ளவர் பொக்கே, அதே மாதிரி யாரையாவது பார்க்க போகிறாங்கன்னா அந்த ஃப்ளவர் பொக்கே கொடுக்கலாம். அவங்களுடைய வால்பேப்பரில் எப்பயுமே ஃப்ளவர் பொக்கே, ஒரு நல்ல ஒரு நறுமணமான ஃப்ளவர்ஸ், பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் அவங்க டேபிளில் வச்சுக்கிட்டே இருந்தானாலே இவங்களுடைய லக்ன புள்ளி என்ன ஆகும்னா ஆக்டிவேட் ஆகும்.
பூரட்டாதி.
ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் இது வந்து குறிப்பாக இதோடைய குறியீடு கட்டில் கால் தான். ஸோ இவங்க லக்ன புள்ளியாக வரவங்க நிறைய குபேரனுடைய இமேஜ் பார்க்குறது ரொம்ப நல்லது. நிறைய இந்த குபேரனோட இமேஜ் வந்து வால்பேப்பரில் இல்லை குபேரனுடைய ஃபோட்டோ வச்சுக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். இன்னொன்று டெய்லி கட்டிலில் நல்ல மெத்தை போட்டு தூங்கினாலே இவங்களுக்கு இது ஆக்டிவேட் ஆகும். பூரட்டாதி அப்படிங்கிறது கொஞ்சம் சுகவாசி, எப்பயுமே கட்டிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். ஸோ இந்த புரட்டாதி லக்ன புள்ளியாக வரவங்க குபேரன், கட்டில் இது ரெண்டுத்தையும் ஆக்டிவேட் பண்ணாலே அவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
உத்திரட்டாதி.
உத்திரட்டாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காமதேனு.
காமதேனு, அதாவது கல்பவிருட்சம் காமதேனு, இந்த ரெண்டு கான்செப்ட் தான் உத்திரட்டாதியோடது. ஸோ தினசரி பசுவுக்கு என்ன ஆகுனா பழம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காமதேனோட பிக்சர், பசுமாடு வேற காமதேனு வேற, அதாவது மேலோகத்துக்கு காமதேனு, கீழே வந்து கோமாதா தான் பசுமாடு. ஸோ இங்கே நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்னா பசுவிற்கு நிறைய பழங்கள் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம்னா அவங்க அதோடைய ஆசீர்வாதம் பெறலாம். இன்னொன்று அவங்களுடைய வால்பேப்பரில் எப்பயுமே இந்த காமதேனோட பிக்சர் இதை வச்சுக்கிட்டாலும் இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
இறுதி நட்சத்திரம் ரேவதி.
ரேவதினாலே மீன் குறியீடு தான். ஸோ இவங்க நிறைய பீச்சுக்கு போகிறது ரொம்ப இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். மீனுக்கு நிறைய உணவளிக்கிறது இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி மகாலட்சுமி valipadu. இப்போ இது எல்லாமே ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மீன்களுக்கு உணவளித்தாலே இவங்களுடைய லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகும்.
நிச்சயமாக. ஏன்னா எல்லாருக்குமே வெற்றிக்கான வழிகளுக்கான அந்த ஒரு யோஜனை எப்போ வரணும் அப்படின்னா இந்த லக்ன புள்ளி ஆக்டிவேட் பண்றது மூலமா நிச்சயமா அவங்களுக்கு அதுக்கான பாதை தெரியும்னு சொல்லி சுலபமான வாழ்வியல் முறைகளை இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியே வித்தியாசமான பதிவுகள் தரலாம். நன்றி.
நன்றி.